ஐயோ, கை காலெல்லாம் ஏன் இப்படி வலிக்கி? நான் எங்க இருக்கேன்னு ஒண்ணும் தெரியலையே. ஐயோ, யாரோ என்னை கெட்டி போட்டிருக்காங்க. நான் காலேஜுக்கு தானே போய்கிட்டு இருந்தேன், இங்க இப்படி வந்தேன். யார் என்னை கெட்டி போட்டா? யாரோ என்னை கடத்திட்டு வந்து வச்சிருக்காங்க போலயே. யாரா இருக்கும்? அட கடவுளே, எவ்வளவு நேரமா நான் இங்க இருக்கேன்னு தெரியலையே. அம்மா வேற என்னை தேடிக்கிட்டு இருப்பாங்களே.
என்ன மயக்கம் தெளிஞ்சிட்டா?
யாரு நீ? எதுக்கு என்னை இங்க கடத்தி வச்சிருக்க? கேட்கமுல்ல, சொல்லு, யாரு நீ? எதுக்கு என்னை கடத்தி வச்சிருக்க?
பொறுமை பொறுமை பொறுமையா இரு. நான் இப்போ ஃபோன் பேச போறேன், சரியா? நான் ஃபோன் பேசி முடிக்கும் போது உன்னை எதுக்கு கடத்தி வச்சிருக்கேங்கிற விஷயம் எல்லாமே உனக்கு தெரிஞ்சிரும். அதனால அமைதியா இருந்து பொறுமையா கேளு.
போன் பேச போறியா? யார்கிட்ட பேச போற? என்னை கடத்தி வச்சுட்டு எங்க அம்மாட்ட காசு கேட்க போறியா? பத்து பைசா பேராது, எங்க வீட்ல காசெல்லாம் கிடையாது.
காசா? என்னைய பார்த்தா என்ன ஒன்றும் இல்லாத பிச்சைக்காரி மாதிரி இருக்கா? நான் கோடீஸ்வரி.
நீ கோடீஸ்வரியா இருந்தா என்ன எதுக்கு கடத்திட்டு வந்த?
வாயை முடிக்கிட்டு அமைதியா இருன்னு சொல்லியிருக்கோம்ல. நான் ஃபோன் பேசி முடிக்கிற வரைக்கும் வாயை திறக்கக்கூடாது. அப்படியே மீறி வாயை திறந்தேன்னு வச்சுக்கோயே, உன்னைய கொன்று பார்சல் உங்க வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவேன்.
ஐயோ கடவுளே, யார் இவன்னு தெரியலையே. ஏன் இப்படி என்னை கடத்திட்டு வந்து வச்சிருக்கா? எக்ஸாம் வேற எழுத முடியலையே. நான் இப்ப என்ன பண்ணுவேன்?
ஆ, பெல்லு போகுது, பெல்லு போகுது.
ஆட யாருப்பா இது இந்த நேரத்துல போன் அடிக்கிறது? போன் இந்தியால இருந்து வருது. நம்ம வீட்டு ஆளுக்கு நம்பரும் கிடையாது, நந்தினி நம்பரும் கிடையாது. இது யார் நம்பரா இருக்கும்? சரி, எடுத்து என்னன்னு கேட்போம். ஹலோ, நான் விஜய் பேசுறேன். நீங்க யாரு?
நான் யாருன்னா கேட்க, நான் உன் பொண்டாட்டி.
நந்தினியா போன் பேசுறது? நந்தினி குரல் ஏன் இவ்வளவு கேவலமா இருக்கு?
என்னது, என் குரல் கேவலமா இருக்கா? என் குரல் கேட்க நல்லா தேன் மாதிரி இருக்கு, குயில் பாடுற மாதிரி இருக்குன்னு எங்க அப்பா தினமும் சொல்லுவாரு. நீ என்ன கேவலமா இருக்குங்க?
நீங்க யார் பேசுறது? ஒழுங்கா சொல்லிருங்க, விளையாடாதீங்க.
நான் உண்மையை தான் சொல்லுதேன் விஜய், நான் உன் பொண்டாட்டி தான் பேசுதேன்.
ஐயோ, இவ விஜய் கிட்டயே போன்ல பேசிக்கிட்டு இருக்கா.
இம்மா என்ன விளையாடுதியா? என் பொண்டாட்டின்னா அது நந்தினி மட்டும்தான். நீ யாரு என்னன்னு ஒன்றும் தெரியல. ராத்திரி போல ஃபோன் பண்ணிக்கிட்டு உயிரை வாங்குத.
ஓ, அது அங்கே ராத்திரியா? இங்கே மத்தியானம் ஆக போகுது. அதனால தான் உனக்கு ஃபோன் அடிச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். சரி, உனக்கு நடந்த விஷயமே தெரியாதா? உங்கள் அம்மா இருக்காங்கல்ல, உங்கள் அம்மா உங்கள் அம்மா தான் என்னைய பொண்ணு பார்த்து பூ வச்சு முடிச்சிட்டாங்க. உனக்கு எனக்கு நிச்சயம் முடிஞ்சிட்டு.
என்னது, எங்க அம்மா நிச்சயம் பண்ணாங்களா? யாரை கேட்டு நிச்சயம் பண்ணாங்க?
சொல்கிற கதையை முழுசா கேளு. உங்கள் அம்மாவும் உன் தங்கச்சி மாமியாரும் சேர்ந்துக்கிட்டு என்னைய பொண்ணு பார்க்க கோயிலுக்கு வர சொன்னாங்க. நானும் எங்கள் அம்மாவும் வந்தோம். வந்த இடத்துல என்னைய பார்த்த உடனே உங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிட்டு, அதனால மொட்டை தலையாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு என் தலையில பூ வாங்கி வச்சு விட்டுட்டு போயிட்டாங்க. அதனால நம்ம ரெண்டு பேருக்கும் நிச்சயம் முடிஞ்சிட்டு. அதுக்கு பிறகு என்ன நினைச்சாங்களோ தெரியல, இந்த நிச்சயம் கேன்சலு, நான் நந்தினியை தான் கட்டி வைக்க போறேன்னு உங்கள் அம்மா சொல்லிட்டாங்க. அதுக்குன்னு நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? எனக்கு நடந்த அநியாயத்துக்கு பதில் வேண்டாமா? அதுக்கு தான் இப்போ உன்னைய கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுதேன்.
அட கடவுளே, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா?
அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? உன்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோ. நான் நந்தினியை தான் கட்டுவேன்.
கேளுப்பா ராசா, சொல்றதை முழுசா கேட்டுட்டு பிறகு பேசு.
சொல்லி தொலை.
அதனால உன்னைய தான் கல்யாணம் பண்ணணும்னு அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு பிறகு இந்த நந்தினி பிள்ளை எங்கே போறா வாரான்னு ஆள் வச்சு கண்காணிச்சுக்கிட்டே இருந்தேன். அதெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும்போது நேற்று உங்கள் அம்மாவை திடீர்னு ரோட்டில் பார்த்தேன். எங்கே போறாங்கன்னு பார்த்தா பால்கோவாவும் பூவும் கொண்டுக்கிட்டு அவங்க ஆசை மருமகளை பார்க்க அவங்க வீட்டுக்கு போறாங்க. போய் உட்காந்து பார்த்தா நல்ல பல்ல பல்ல காட்டிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்கிட்ட பேச வேண்டிய பேச்செல்லாம் அந்த பிள்ளைகிட்ட பேசலாமா? எனக்கு கோவம் தலைக்கு ஏறிட்டு. அதனால தான் உங்கள் ஆளை கடத்திட்டேன்.
என்னது, நந்தினியை கடத்திட்டியா?
ஆமா, நேத்தே கடத்திட்டோம்ல. நேத்து பூரா மயக்கத்துல தான் கிடந்திருக்கா. இப்போ தான் எந்திரிச்சு உட்காந்துருக்கா. கயத்தை போட்டு கெட்டி போட்டிருக்கேன். உங்க அம்மா ஒரு பக்கம், உங்க அப்பா ஒரு பக்கம், உங்க ஊர் ஆட்கள்லாம் ஒரு பக்கம், போலீஸ்காரங்க ஒரு பக்கம்னு ஆள் ஆளுக்கு தேடிக்கிட்டு அலையுதாங்களே.
அடி யாருடி நீ? எதுக்கு நந்தினி இப்படி பண்ணுத? நந்தினிக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சு உன்னை சும்மாவே விட மாட்டேன்.
அவளுக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு நினைச்சினா நான் சொல்றதை நீ கேளு.
விஜய், நீங்க இவ சொல்றதெல்லாம் கேட்காதீங்க. இவ என்னை கடத்தி வச்சு கயிறு போட்டு கட்டி வச்சிருக்கா.
ஐயையோ நந்தினி, நீ அங்கதான் இருக்கியா? உன் குரல் நல்லா கேக்கு. ஐயையோ, இந்த படுபாவி உன்னைய கடத்தி வச்சிருக்காளா? அடியே, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என் நந்தினி மேல கைய வைப்ப?
இன்னும் நான் கையை வைக்கலப்பா. ஒரு ஆளை வச்சு தான் கடத்தி கொண்டு வந்து வச்சிருக்கேன். நான் சொல்றதெல்லாம் நீ கேட்டுட்டீன்னா பத்திரமா உன் ஆள் வீட்டுக்கு போயிருவா. இல்லைன்னா பார்சல்ல தான் போவா. அதையும் சொல்லிட்டேன், நல்லா புரிஞ்சுக்கோ.
என்ன மிரட்டுதியா? நீ இருக்கிற இடத்த கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சியா? இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் இடத்த கண்டுபிடிச்சு வந்து உன்னை தட்டி தூக்கிடுவேன்.
இங்க பாருக்கண்ணா, உன் திட்டம்லாம் பலிக்காது. ஃபோனை வச்சு நான் இருக்கிற இடத்த ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிச்சிடலான்னு பாத்தியா? அதெல்லாம் நடக்காது. அதுக்கெல்லாம் வேற ஏற்பாடு பண்ணிட்டேன். அதனால அந்த திட்டத்தெல்லாம் கையை விட்டுரு. வேற ஏதாவது வேணா யோசி.
அடியே, நந்தினிக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சு நீ செத்த.
நந்தினிக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு நினைச்சினா நீ என்னைய கல்யாணம் பண்ணிக்கோ, நான் அவளை விட்டுருதேன்.
வாரண்டி வாரேன், இந்த கிளம்பிட்டேன், அங்கதான் வந்துகிட்டு இருக்கேன்.
வா வா, சீக்கிரம் வந்து கல்யாணத்தை பண்ணு.
விஜய், நீங்க வராதீங்க. நீங்க வந்தீங்கன்னா இந்த மொட்டை மண்டை உங்களை ஏதாவது பண்ணிருவா.
நந்தினி, நீ கவலைப்படாத, நான் வந்துகிட்டே இருக்கேன்.
அவ பேசுறது உனக்கு கேட்கும், ஆனா நீ பேசுறது அவளுக்கு கேட்காது. ஏன் தெரியுமா? ஃபோன் என் காதுல இருக்கு.
அடியே, நீ யாரா இருந்தாலும் சரிதான், நான் நேர்ல வந்தேன்னு வச்சுக்கோயேன், உன் கதையை முடிக்காம விட மாட்டேன்.
I am waiting.
கிளம்புவோமா?
ஏங்க, உண்மையாவே நந்தினியை நான் கடத்தலைங்க. நந்தினியை பார்க்க தான் ஆசையா போனேன். என்னைய நம்புங்க.
சரி சரி, நம்புதேன். நான் போய் வண்டி எடுக்க, நீ கதவை மூடிட்டு வா.
ஆ சரிங்க.
விஜய் தான் ஃபோன் அடிக்கான், என்னன்னு தெரியலையே.
ஐயையோ, நந்தினியை காணோன்னு அவனுக்கு தெரிஞ்ச சண்டைக்கு வருவானே.
சரி இரு, எதையாவது பேசி சமாளிச்சுட்டு ஃபோனை வைக்கேன். ஹலோ விஜய், சொல்லுப்பா, நல்லா இருக்கியா?
நான் இருக்கிறது இருக்கட்டும், நீங்க எங்க இருக்கீங்க?
நான் இப்பந்தான் வெளியே கிளம்பிக்கிட்டு இருக்கேன். நானும் உங்க அம்மாவும் வெளியே போறோம்.
எங்க போறீங்க? நந்தினியை தேடவா?
நந்தினியை தேடவா? உனக்கு எப்படி தெரியும்?
நீங்க சொல்லலைன்னா விஷயம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டீங்களோ?
விஜய், நீ கவலைப்படாத. எப்படியாட்டும் உனக்கு தெரியாமையே நான் அவளை கண்டுபிடிச்சிடலான்னு பார்த்தேன். கண்டுபிடிச்சிட்டு ஃபோன் அடிக்கேன்.
நீங்க அவளை நல்லா பாத்துக்கிடுவீங்கன்னு நம்பி தானே உங்ககிட்ட விட்டுட்டு வந்தேன். இப்படி கையை விரிச்சிட்டீங்களே.
எதிர்பார்க்காம நடந்துட்டுப்பா. யாரு கடத்துனான்னு தெரியல. நாங்க எப்படியாட்டும் இன்னைக்கு தேடி கண்டுபிடிச்சிருவோம். அவளை தேட தான் தீவிரமா அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
நீங்க கண்டுபிடிச்சு கிழிச்சதெல்லாம் போதும். யாரு கடத்துனா என்ன ஏதுன்னு எனக்கு எல்லாம் தெரிஞ்சிட்டு இப்ப நான் அங்கதான் வந்துகிட்டு இருக்கேன்.
என்ன விஜய் சொல்லுத? யார் கடத்துனான்னு உனக்கு தெரியுமா?
எங்க விஜய்க்கு யார் கடத்துனான்னு தெரிஞ்சிட்டா? யாருன்னு கேளுங்க.
இந்த அம்மா என்ன வேலை செஞ்சாங்க? எனக்கு தெரியாம எனக்கும் ஒரு பிள்ளைக்கு நிச்சயம் பண்ணி வச்சாங்களாம்ல, அந்த பிள்ளை தான் நந்தினியை கடத்தி கொண்டு வச்சிருக்காளாம்.
அவளா? அவ எதுக்கு நந்தினியை கடத்தணும்?
நான் அந்த பிள்ளை கழுத்துல தாலியை கட்டினாதான் நந்தினியை விடுவாளாம், இல்லைன்னா நந்தினியை கொன்றுவேன்னு பிளாக்மெயில் பண்ணி மிரட்டுதா. நான் இப்ப அங்கதான் வந்துகிட்டு இருக்கேன், ஏர்போர்ட்ல நிக்கேன்.
அட கடவுளே, இப்படி இல்லாம நடக்கும்? நான் போய் முதல்ல போலீஸ்ல சொல்லுதேன்.
சீக்கிரம் போங்கப்பா. அந்த பிள்ளை எனக்கு ஃபோன் அடிச்சா அந்த நம்பரை வச்சு கண்டுபிடிச்சிடலான்னு பார்த்தேன். ஆனா அதெல்லாம் முடியாதான். ஏதோ ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன், கண்டுபிடிக்க முடியாதுன்னு ஒரு மாதிரி சிரிக்கா. சரியா, நீங்க எதனால வேற ஏதாவது ஒண்ணு பண்ணி கண்டுபிடிங்க.
சரிப்பா, அவளை எப்படியாட்டும் கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுதேன். போலீஸ் கமிஷனருக்கு முதல்ல ஒரு ஃபோன் அடிச்சு பேசியிருந்தேன்.
இப்போ அவன் நந்தினியை எங்க வச்சிருக்கான்னு தெரியலப்பா. நேரா அந்த பிள்ளை வீட்டுக்கு அம்மாவை கூட்டிட்டு போங்க. அங்க இருந்து அவங்க அம்மாட்ட சொன்னீங்கன்னா அவங்க ஏதாவது ஏற்பாடு பண்ணி ஹெல்ப் பண்ணுவாங்க. எப்படியும் நந்தினியை கண்டுபிடிச்சிடலாம்.
சரிப்பா, நீ சொன்ன மாதிரியே செய்தேன்.
நீங்க எப்படியாட்டும் நந்தினியை கண்டுபிடிங்க. இங்க இப்பதான் விடிய போகுது. நான் கிளம்பி இருக்கேன். நாளைக்கு காலையிலக்குள்ள நான் அங்க வந்துருவேன்.
நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் இங்கே எல்லாத்தையும் பார்த்துக்கிடுதேன். நீ பார்த்து பத்திரமா வந்து சேரு.
ஆ சரிப்பா, இங்க நேரம் ஆயிட்டு நான் போனை வைக்க என்ன?
ஏங்க என்னாச்சுங்க? நந்தினியை கடத்துனது யாரா?
நீ பண்ண ஒரு வேலை இப்போ நம்ம பிள்ளை வாழ்க்கையே விரட்டிக்கிட்டு வருது.
ஏங்க என்ன சொல்லுதீங்க? நான் என்ன தப்பு செஞ்சேன்?
சொல்ல சொல்ல கேட்காம ஒரு மொட்டை மண்டையில கொண்டு ஆணி அடிச்சு பூ வச்சு விட்டுட்டு வந்தேல்ல, அந்த மொட்டை மண்டை தான் நந்தினியை கடத்திட்டு போய் வச்சிருக்காளாம்.
அட கடவுளே, அந்த மொட்டை மோகினியா?
அவாதான். அவங்க வீடு எங்க இருக்குன்னு தெரியுமா?
எங்க அவ வீடு எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாதே. கோயிலில் வச்சு தானே பொண்ணு பார்த்தேன்.
உன்னைய கூட்டிட்டு போனாங்கல்ல சம்மந்தியம்மா, அவங்களுக்கு தெரியுமா?
ஆமாங்க, சம்மந்தி அம்மாக்கு தெரியும். நம்ம அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி வீட்டு அட்ரஸ் எதுன்னு கேட்டுட்டு போயிடுவோம். ஐயோ கடவுளே, நான் தெரியாம செஞ்ச தப்பு இப்படி இல்லை என் தலையில இடியா வந்து உழுது.
இப்ப புலம்பி என்ன செய்ய? எத்தனை தடவை சொன்னேன். நான் சொல்லும் போது முதலே என் பேச்சை கேட்டிருக்கணும். நீ என்னைக்கு என் பேச்சை கேட்ட? இப்போ வந்து புலம்பிக்கிட்டு இருக்க. என் பேச்சை கேட்டிருந்தா தான் நீ உருப்பிட்டிருப்பியே.
ஏங்க என்னை மன்னிச்சிருங்கங்க, இனிமே இந்த மாதிரி எதுவும் செய்ய மாட்டேன்.
மன்னிப்பு கேட்கலாம் இப்ப நேரம் இல்லை ராணி. முதல்ல வா, நந்தினியை போய் கண்டுபிடிப்போம். விஜய் வர்றதுக்குள்ள நந்தினி எப்படியாவது கண்டுபிடிச்சு வைக்கணும்.
ஆட்டுங்க, சீக்கிரம் போய் வண்டி எடுங்க, கதவு மூடிட்டு வாரேன்.
ஹலோ, சொல்லுங்க தலைவரே. அப்படியா, தெரிஞ்சிட்டா? யாரு? சரி சரி. ஐயோ, அப்படியா நடந்துச்சு? சரி தலைவரே, நான் சொல்லிருந்தேன். ஆ சரி சரி, எல்லார்ட்டையும் சொல்லிருந்தேன். ஆ சரி தலைவரே, வாங்க வாங்க. ஆ சரி. தலைவர் தான் போன் அடிச்சாரு. என்ன விஷயம் மட்டி? என் பிள்ளைய பத்தி ஏதாவது தெரிஞ்சுதா? ஆமா இளிச்சக்கா, இந்த ராணி அக்கா இருக்காங்கல்ல, ராணி அக்கா ஒரு விளங்காத வேலை பார்த்து வச்சிருக்காங்க.
நான் தான் முதலே சொன்னனே, ராணி அக்கா தான் நந்தினியை கடத்தியிருப்பாங்கன்னு. யாரு நம்புனா? இப்போ தெரிஞ்சிட்டுல.
ஏட்டி, ராணி அக்கா நந்தினியை கடத்தல.
அவங்க கடத்தலையா? வேற யாரு கடத்துனாங்களா?
இந்த ராணி அக்கா நந்தினியை நான் விஜய்க்கு கட்டி வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு வேற ஒரு பொண்ணை பார்த்துக்கிட்டு அலைஞ்சாங்க. அந்த பொண்ணு பக்கத்து ஊர் பண்ணையார் மகளாம். அந்த பிள்ளைக்கு கொண்டு பூ வச்சுட்டு வந்திருக்காங்க. அவங்கள அவங்க சம்மந்தி அம்மாவும் சேர்ந்துக்கிட்டு. அதுக்கு பிறகு மனசு மாறி நந்தினியை தான் கட்டி வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்களாம். ஆனா அந்த பிள்ளை கோவத்துல இப்ப நந்தினியை கடத்தி வச்சிருக்காளாம். அட கடவுளே, அந்த பிள்ளை வேணா கட்டிக்கிட்டுட்டோம், என் பிள்ளைய விட்டுற சொல்லுங்க. அந்த பிள்ளை தான் கடத்துனுச்சுன்னு சொல்லி தலைவர் போலீஸ்ல ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரா. அதுக்கு பிறகு இப்ப நேரா அந்த பிள்ளை வீட்டுக்கு தான் போயிருக்காங்க. அந்த பிள்ளை வீட்டுக்கு போய் அவங்க அம்மா அப்பாட்ட விசாரிச்சு அந்த பிள்ளைகிட்ட பேசி வர சொல்லிடலான்னு பாக்காங்க. தலைவர் போயிருக்காருல, அப்ப வேலையை முடிச்சிருவாரு. ஐயோ கடவுளே, என் பிள்ளையும் நானும் யாருக்கு என்ன பாவம் பண்ணோம்? ஏன் எங்களுக்கு மட்டும் இப்படி கஷ்டத்துக்கு மேல கஷ்டமா வந்துகிட்டே இருக்கு? இளிச்சக்கா கவலைப்படாதீங்க, யார் என்னன்னு தெரிஞ்சிட்டுல நந்தினி ஈஸியா காப்பாத்திரலாம். அந்த பிள்ளை என்னத்துக்கு நந்தினியை கடத்தி வச்சிருக்கா? விஜய் தம்பி அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணணுமா, பண்ணுனாதான் நந்தினியை விடுவேன்னு சொல்லிட்டு கடத்தி வச்சிருக்கா. விஜய் அமெரிக்கால இருந்து கிளம்பிட்டாரா, வந்துகிட்டு இருக்காரா. அட கடவுளே, அப்ப விஜய் வந்து அந்த பிள்ளைய கெட்ட போறாரா?
அது எப்படி கெட்ட விட்டுருவோமா என்ன?
பரவாயில்லட்டி, அந்த பிள்ளைய விஜயை கல்யாணம் பண்ணிட்டு போட்டோம், என் பிள்ளை பத்திரமா இருந்தா போதும். அந்த பிள்ளை நந்தினி எங்க வச்சிருக்கா ஏது வச்சிருக்கான்னு தெரியல, அதனால நம்ம தேடி அலையிறது வீணுன்னு சொல்லி தலைவர் நம்மளெல்லாம் வீட்டுல போய் இருக்க சொல்லியிருக்காரு. அது எப்படி டி, நம்ம எப்படி வீட்டுல போய் மனசார இருக்க முடியும்? இளிச்சக்கா சொல்றதை கேளுங்க, நம்ம எங்கன்னு போய் தேடி அலைய போன் நம்பரை வச்சு கூட அந்த பிள்ளை இருக்கிற இடத்த கண்டுபிடிக்க முடியலையா. போலீஸ்காரங்க தீவிரமா தேடிக்கிட்டு அலையுதாங்க, அதனால நம்ம கண்டுபிடிக்கிறது கஷ்டம். சரியா, நம்ம போய் எங்கேயாவது ஒரு வீட்டுல உட்காந்துருப்போம். அப்ப என் பிள்ளை யாரு கண்டுபிடிப்பா? ஏக்கா, தலைவர் அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்கல்ல, அவங்க அம்மா விட்டு அந்த பிள்ளைய கூட்டிட்டு வர சொல்ல போறோம். சரி லட்சுமி, எனக்கு ஒண்ணுமே ஓடல, நான் என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு தெரியல, நீங்களே ஏதாவது சொல்லுங்க, அதே மாதிரி செய்தேன். எல்லாரும் எங்க வீட்டுக்கு வந்துருங்க, அங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம். அதுக்குள்ள எப்படியாட்டும் ஏதாவது ஒரு விஷயம் தெரியும். ஒத்த ரோசா, வீட்டுக்கு வந்தா காப்பி தருவியா? ஆட பஞ்சத்துல அடிபட்டவளே, வீட்டுக்கு வா, காப்பி தாரேன். ஏன் கேக்கனா, ரொம்ப நேரம் பேசி பேசி வாயெல்லாம் வலிக்கி, அதான் கேட்க. சரி வாங்க எல்லாரும் போவோம்.
ஹலோ எம்மா, என்ன சொல்லு.
ஏட்டி நீ எங்க இருக்க?
அதெல்லாம் எதுக்கு உன்ட்ட சொல்லணும்? என்ன விஷயம்னு சொல்லு.
நீ அந்த நந்தினி பிள்ளைய கடத்திட்டு போய் வச்சிருக்கியோ?
ஆமா, உனக்கு எப்படி தெரிஞ்சது?
விஜயோட அம்மாவும் அப்பாவும் இங்க வந்திருக்காங்க.
வந்துட்டாங்களா? நினைச்சேன் அங்க வருவாங்கன்னு எனக்கு தெரியும்.
ஏன் இப்படி பண்ணுத?
எம்மா, நீ வேணா சமாதானம் ஆயிட்டு வீட்டுக்கு போயிருக்கலாம். என்னாலெல்லாம் சும்மா இருக்க முடியாது. நான் அவனை கல்யாணம் பண்ணி தான் ஆவேன்.
சரி, அதுக்கு நம்ம பொறுமையா பேசி வீட்டுல பேசி முடிவெடுக்கலாம்ல. நீ எதுக்கு இப்படி அந்த பிள்ளைய கடத்திட்டு போய் வைக்க?
அதெல்லாம் முடியாதுமா. விஜய் இப்போ என்னைய கல்யாணம் பண்ணியே ஆகணும்.
விஜய்கிட்ட பேசி உன்னை கல்யாணம் பண்ண சொல்லுதேன், நீ அந்த பிள்ளைய விட்டுரு.
பேசினாலும் அவன் கேட்க மாட்டாமா. இந்த பிள்ளைய வச்சு மிரட்டினா தான் வேலை நடக்கும்.
ஐயோ பாவம், அந்த பிள்ளை என்ன தப்பு செஞ்சது? அவளை ஏன் நீ கடத்தி வச்சிருக்க?
பாவுமா, ஏன் விஜயை கல்யாணம் பண்ணணுங்கா? அவள் எப்படி பாவுன்னு சொல்லுவே?
இப்ப அம்மா சொல்றதை கேட்க போறியா இல்லையா?
நான் கேட்க மாட்டேம்மா. நீ சொல்றதையும் கேட்க மாட்டேன். அந்த ரெண்டு பேரும் வந்து உட்காந்துருக்காங்களே அவங்க சொல்றதையும் நான் கேட்க மாட்டேன். விஜய் வந்து ஊர்ல இருந்து வந்துகிட்டு இருக்கான். அவன் வந்த உடனே நேரா கல்யாண மண்டபத்துக்கு தான் வரணும். எந்த கோயிலில் வச்சு பூ வச்சுட்டு என்னைய வேண்டான்னு சொன்னாங்களோ அதே இடத்துல நான் உட்காந்துக்கிட்டு இருப்பேன். ஐயர் இருப்பாரு. நேரா விஜய் அங்கே வர சொல்லுங்க. இப்போ உடனே எனக்கு அவன் வந்த உடனே கல்யாணம் முடிஞ்சு ஆகணும்.
எங்க சம்மதம் இல்லாம நீ கல்யாணம் பண்ணிருவியோ?
நீங்களே வேண்டாங்க. நீங்க யாரும் கல்யாணத்துக்குலாம் வர வேண்டாம், சரியா? விஜய் மட்டும் அனுப்பி விடுங்க போதும்.
ஏண்டி இப்படி பாடாப்படுத்துதே? அந்த பிள்ளைய விட்டுறேன்.
விஜய் வந்து கல்யாணம் முடிக்கட்டும், அதுக்கு பிறகு விடுதேன். யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்.
அடி பாவி, போனை வச்சுட்டாளே. தலைவர் போனாரு, போன விஷயம் என்னன்னு ஒண்ணும் தெரியலையே. அந்த பிள்ளை யாருன்னு ஒண்ணும் தெரியலையே. அவ மட்டும் என் கையில கிடைச்சா சட்னி ஆக்கிருவேன். எவ்வளவு தைரியமா ஒரு பொம்பளை பிள்ளை இப்படி கடத்தி கொண்டு வச்சிருக்கு. இந்த காலத்து பிள்ளை எல்லாம் நல்ல தெளிவா தான் இருக்கு. அதுக்குன்னு ஒரு மனசாட்சி வேண்டாமாமா? இப்படி அம்மா பிள்ளைய கடத்திட்டு போய் வைப்பாங்க? லட்சுமி, அவ என் பிள்ளை எதுவும் பண்ணிருவாளோ? எனக்கு பயமா இருக்கு. கவலைப்படாதீங்க இளிச்சக்கா, எதுவும் நடக்காது. தலைவர் அதுக்கேத்த மாதிரி பேசி ஏதாவது ஒரு முடிவு பண்ணுவாரு. தலைவர் மட்டும் என்ன செஞ்சிட போறாரு? விஜய் ஊர்ல இருந்து வராருல்ல, விஜய் வந்தோன்னே அவருக்கும் அந்த பிள்ளைக்கும் கல்யாணம் நடக்கும். அதுக்கு பிறகுதான் நந்தினியை விடுவேன்னு சொல்லுதால்ல.
அது எப்படி விஜய்க்கு நந்தினியை தான் பிடிச்சிருக்கு, அந்த பிள்ளை எப்படி கட்டி வைக்க முடியும்?
அது அந்த பிள்ளைக்கு தெரியலல்ல, இப்படி போட்டு பாடா படுத்துது. நந்தினி என்ன பாடுபடுத்துதோ தெரியல. என் பிள்ளை சோறு சாப்பிட்டாலும் என்னமோ தெரியல, எங்க கிடக்காலோ கடவுளே. அந்த பிள்ளை ஏன் இப்படி என் பிள்ளைய கொடுமைப்படுத்துது? எனக்கெல்லாம் கோவம் கோவமா வருது. அந்த பிள்ளை மட்டும் என் கையில கிடைச்சா எங்க அத்தைகிட்ட கொண்டு கொடுத்து தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்.
அந்த பிள்ளை சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு விஜய் உடனே கிளம்பி வாரானே, அவனுக்கும் அந்த பிள்ளைய கட்டணும்னு ஆசை இருக்கோ?
ஏட்டி விஜய் தம்பியை பத்தி அப்படியெல்லாம் பேசாத. நந்தினி மேல உயிரே வச்சிருக்காரு. நந்தினி கொன்னுன்னு அவர் தாங்க மாட்டாரு, அதனால ஓடி வராரு.
எப்படியாட்டு இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும்க்கா. என்ன செய்யன்னு ஒன்றும் புரிய மாட்டேக்கி.
கல்யாணம் வேணா நடந்துட்டு போட்டு மட்டி, என் பிள்ளைய மட்டும் கண்டுபிடிச்சு கொடுங்க, அதே போதும். நீங்க இப்படி எல்லாம் பேசாதீங்க இளிச்சக்கா. விஜய் இல்லாம நந்தினி சந்தோஷமா இருந்துருவாளோ? சந்தோஷமா இல்லைனாலும் என் பிள்ளை உயிரோட இருப்பாளட்டி. இளிச்சக்கா ஏன் இப்படி எல்லாம் பேசுதீங்க? நாங்களாம் இருக்கோம்ல, அப்படியே சும்மா விட்டுருவோம். இளிச்சக்கா எங்க போறீங்க? பிள்ளை வாழ்க்கையை நினைச்சு ரொம்ப கவலையா இருக்காகட்டி, அவங்கள கொஞ்ச நேரம் தனியா விட்டுருங்க. நீங்க எல்லாரும் இங்கேயே இருங்க, நான் போய் அவங்கள பார்த்து பேசி கூட்டிட்டு வரேன். இளிச்சக்கா என்ன இங்க வந்து உட்காந்துட்டீங்க? என் பிள்ளை ரொம்ப பாவம் லட்சுமி. அவளுக்கு சின்ன பிள்ளையில இருந்து நான் எந்த சந்தோஷத்தையும் கொடுத்ததே இல்லை. என் புருஷன் அந்த விளங்காத பையன் என்னை என் பிள்ளையும் திருடிட்டு வாங்கன்னு சொல்லி பாடா படுத்துவான். நாங்கள் ரெண்டு பேரும் வேற வழி இல்லாம தான் அவன் கூட சேர்ந்து அலைஞ்சோம். இந்த ஊருக்கு வந்த பிறகுதான் மனுஷனா திருந்தி நல்லபடியா நாங்கள் இருக்கோம். கடைசியில் இப்போ என் பிள்ளை வாழ்க்கையும் கெட்டு போக போகுது. என் பிள்ளையாவது நல்லபடியா சந்தோஷமா கல்யாணம் முடிச்சு சந்தோஷமா நல்ல அழகா ஒரு வசதியான வாழ்க்கையை வாழுவான்னு பார்த்தேன். அதுவும் முடியாம போயிட்டு இப்போ என் பிள்ளை உயிரோட இருப்பாளா இல்லையானே தெரிய மாட்டேக்கி. எனக்கு பயமா இருக்கு லட்சுமி. கவலைப்படாதீங்க இளிச்சக்கா, நந்தினி பத்திரமா திரும்பி வந்துருவா.
நானும் அதை தமட்டி வேண்டிக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளை வந்தா போதும். கல்யாணம் நடக்கலைன்னா பரவாயில்ல, நான் என் பிள்ளைய கூட்டிட்டு வேற ஏதாவது ஒரு ஊருக்கு போயிருந்தேன். நாங்க போய் உழைச்சி சம்பாதிச்சு நல்லபடியா இருந்துக்கிடுதோம். இங்க போடுற இட்லி கடையை வேற ஊர்ல போட்டாலும் ஓடும். நாங்க ஊரை விட்டு காலி பண்ணி போயிருந்தோம். அப்படியெல்லாம் பேசாதீங்க இளிச்சக்கா, எங்களை விட்டு போகணும்னு நினைக்காதீங்க. இங்கேயே இருந்தேன்னா என் பிள்ளை விஜயை பார்க்கும் போதெல்லாம் மனசு கஷ்டப்படுவாள்ல. நீங்க எதுக்கு கவலைப்படுதீங்க? விஜய்க்கு அந்த பிள்ளைக்கும் கல்யாணம் நடக்காது. நம்ம நந்தினிக்கு விஜய்க்கும் தான் கல்யாணம் நடக்கும்.
இழிச்சக்கா,
தலைவர் அண்ணாச்சி, என் பிள்ளைய பத்தி ஏதாவது தெரிஞ்சுதா?
நாங்கள் ரெண்டு பேரும் அந்த பிள்ளையோட அம்மா வீட்டுக்கு போனோம். அங்கே போய் பேசி பார்த்தோம். அவங்க அம்மா விட்டு அந்த பிள்ளைக்கு ஃபோன் அடித்து பேச சொன்னோம். அப்பவும் அவ கேட்க மாட்டேக்கா. விஜய் வந்து தாலி கட்டினாதான் நந்தினியை விடுவேன்னு ஒரே புடிவாதமாக நிற்கா.
தலைவரே, அந்த போனை வச்சு அந்த பிள்ளை எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியலையோ?
போலீஸில் சொல்லியிருக்கேம்மா, முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ பண்ணி வச்சிருக்காளாம், கண்டுபிடிக்க முடியலையாம்.
பரவாயில்ல அண்ணாச்சி, அந்த பிள்ளைய விஜய கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். எங்களை விட்டுருங்க. நாங்க நிம்மதியா வேற ஏதாவது ஒரு ஊருக்கு போயிருந்தோம். என் பிள்ளைய மட்டும் கண்டுபிடிச்சிருங்க.
மைனி, என்னைய மன்னிச்சிருங்க மைனி. நான் செஞ்ச சின்ன தப்புனால தான் இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு.
நீங்க என்ன செய்வீங்க? இதெல்லாம் நடக்கணும்னு தலையில எழுதியிருக்கு, நடந்து தானே ஆகும்.
நான் எப்படியாட்டும் இந்த கல்யாணத்தை நடக்க விடாம தடுக்கேன், சரியா? நந்தினி தான் என் வீட்டுக்கு மருமகளா வரணும்.
போதும் சாமி, நீங்க எல்லாரும் சொன்னதை கேட்டு கேட்டு இத்தனை வருஷமா நான் ஏமாந்துட்டேன். இனிமே வேண்டாம், என் பிள்ளைய என்னையும் விட்டுருங்க. விஜய் தம்பி எப்ப வராரு?
அவன் ஏரோப்ளேன் ஏறிட்டான், நாளைக்கு காலையில வந்து சேர்ந்துருவான்.
அப்ப நாளைக்கே கல்யாணமா?
அந்த மொட்டை மண்டை அப்படித்தான் சொல்லிக்கிட்டு அலையுதா. நேராக வந்த உடனே ஏர்போர்ட்ல இருந்து அவ கல்யாணம் பண்றதுக்கு அந்த கோயிலுக்கு தான் போகணுமா. நம்ம ஊர் கோயிலில் தான், கோயிலில் வச்சுதான் ராணி அவளுக்கு பூ வச்சிருக்கா. அதனால அதே இடத்துல தான் வந்து உட்காருவேன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கா.
எங்க வேணாலும் உட்கார்ந்துட்டு போட்டும் தலைவரே. நந்தினியை சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க, உங்களை தான் நம்பி இருக்கோம்.
நந்தினி வந்துருவாம்மா, அவளுக்கு ஒன்றும் ஆகாது. விஜய் நேராக வந்த உடனே கோயிலுக்கு வர சம்மதிச்சிட்டான். அந்த பிள்ளைய கல்யாணம் முடிச்சிருவான். அதுக்கு பிறகு நந்தினியை நாங்கள் கூட்டிட்டு வந்துருதோம்.
லட்சுமி பாத்தியா, என் பிள்ளை ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கையை கூட என்னால கொடுக்க முடியல. உங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்லனே தெரியல. கவலைப்படாம இருங்க இளிச்சக்கா, நாங்கெல்லாம் கூட இருக்கோம்ல.
மைனி, நானும் உங்க கூட தான் இருக்கேன், கவலைப்படாதீங்க.
நம்ம தான் ஏதாவது ஒன்று பண்ணணும். அந்த ராட்சசியை எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வர விடக்கூடாது.
ஐயரே, அவசர அவசரமாக தான் என் கல்யாணம் நடக்க போகுது. ஆனால் எல்லா மந்திரத்தையும் சரியா சொல்லணும், சரியா?
அதெல்லாம் கரெக்டாக சொல்லிடுவேம்மா. இப்போ எப்படி சொல்லுதேன்னு பாருங்க. மேகமாய் வந்து போகிறேன், வெண்ணிலா உன்னை தேடினேன், யாரிடம் தூது சொல்வது என்று நான் உன்னை சேர்வது என் அன்பே.
அடியே, நீ எல்லாம் விளங்குவியா? என் பிள்ளை வாழ்க்கையை இப்படி அநியாயமா கெடுக்க பாக்கியே. வணக்கம் மாமியாரே, உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். அடியே, யாருக்கு யாரு மாமியாரு? என்னைய பார்த்து மாமியாருன்னு சொன்னேன் உன் மண்டையை உடைச்சிருவேன். மாமியார் மருமக மண்டையை உடைக்கிறதும் மருமக மாமியார் மண்டையை உடைக்கிறதும் கல்யாணத்துக்கு பிறகுதான் நடக்கணும். கல்யாணத்துக்கு முதலே நடக்கக்கூடாது, சரியா? நான் கல்யாணம் முடிஞ்சு உங்க வீட்டுக்கு வந்துருவோம்ல, அதுக்கு பிறகு நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடுவோம், சரியா?
மாப்பிள்ளையே இல்ல, கல்யாணம் எப்படி நடக்கும்? மாப்பிள்ளை மட்டுமா இல்ல, பொண்ணுக்கு பெத்த தாய் தகப்பன காணும். கோயில நட சாத்தி கிடக்கு. இங்க ஒரு ஓம குண்டத்தை மட்டும் வளர்த்து வச்சிருக்கு. ஒரு மாலை தாலின்னு ஒன்னையும் காணும். இங்க எப்படி கல்யாணம் நடக்க போகுது?
அடியே, எல்லாரும் பாத்தீங்களா? இந்த பையன் அந்த போலிச்சாமியார் தானே?
ஆமா அத்தை பாட்டி, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க. மந்திரம் சொல்ல சொன்ன சினிமா பாட்டா சொல்லிக்கிட்டு இருப்பானே, அவன் தானே இவன்.
ஏம்மா கல்யாணம் பண்ணணும்னு கூட்டிட்டு வந்தே, ஒரு நல்ல சாமியாரை கூட்டு வரக்கூடாதாம்மா? ஏம்மா இவனை போய் பிடிச்சிட்டு வந்தே?
என்ன செய்ய பாட்டி, அவசரத்துக்கு இவன் தான் கிடைச்சான்.
அடியே, யார பார்த்து பாட்டி என்ன? ஆளையும் மண்டையும் பாரு.
அந்த மண்டையில பார்க்க என்னமா இருக்கு? வலிச்சு எடுத்த மாதிரில இருக்கு.
அடியே மொட்டை, இப்படி அநியாயமா ஒரு பிள்ளை வாழ்க்கையை கெடுக்க பாக்கியே, உனக்கு மனசாட்சியே இல்லையா? ஒழுங்கு மரியாதை எந்திரிச்சு ஓடிரு.
பாட்டி தொடப்ப கட்ட என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நான் எந்திரிச்சு போயிருவேன் நினைச்சியோ? என் கல்யாணம் இங்க நடந்தாதான் நந்தினி வருவா.
எனக்கெல்லாம் வர்ற கோபத்துக்கு நந்தினி மட்டும் இப்போ உன் புடியில இல்லைன்னு வச்சுக்கோயே, உன் மண்டைய உடைச்சு இட்லி ஊத்தி இருப்பேன். செல்வி, தப்பு தப்பா சொல்லாத. இந்த மண்டையில இட்லி எப்படி அவிக்க முடியும்? தோசை வேணா சுடலாம்.
ஏக்கா தோசை கூட நல்லா வராதுன்னு நினைக்கேன், ஆப்பம் சுடலாம்.
வர்ற அவசரத்துல சாப்பிடாம வந்துட்டேன்டி, வயிறு ரொம்ப பசிக்கி. இவ மண்டையில ரெண்டு ஆப்பம் சுட்டு தாங்களே.
இந்த மண்டையில ஆப்பத்தை சுட்டு சாப்பிட்டுட்டு உயிர் வாழ்றதுக்கு பதிலாக நீங்க செத்தரலாம்.
ஏட்டி மொட்டை, இப்ப நீ கல்யாணத்தை நிறுத்த போறியா இல்லையா? அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. மாப்பிள்ளை எங்க இன்னும் காணும், எப்ப வருவான்?
ஏம்மா மாப்பிள்ளை இப்ப வந்துருவாருமா, உன்னை கெஞ்சி கேட்கேன், என் பிள்ளைய மட்டும் விட்டுருமா. நானும் என் பிள்ளைய ஊரை விட்டே போயிருதோம், நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இரு.
இந்த கூட்டத்திலேயே நீங்க ஒருத்தங்க தான் ஒழுங்கா பேசுறீங்க. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பல்லக்கா.
ஏம்மா உன் காலில் வேணா விழுந்து கெஞ்சி கேட்கம்மா, என் பிள்ளைய தயவு செஞ்சு விட்டுரு. இளிச்சக்கா, இவெல்லாம் ஒரு ஆளு, இவ காலில் போய் உழுதாங்கிங்க. என் பிள்ளை மட்டும் வந்தா போதும், எனக்கு வேற எதுவுமே வேண்டாம்.
உங்க பிள்ளை பத்திரமா வந்து சேருவா. ஆனா கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான். ஐயரே, இவளுக்கு இப்படித்தான் பேசிக்கிட்டு இருப்பாளுக, என் கல்யாணத்தை கெடுக்க பாப்பாளுக. நீங்க மந்திரத்தை சொல்லுங்க.
சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலு கலக்குது பாரிவ ஸ்டைலு, சிக்குவாலா சிக்குவாலா மயிலு, இவ ஓகேனா அடி தூளு.
மந்திரம் சொல்ற முகரக்கட்டையை பாரு, சாமி பாட்டு பாட சொன்னா சினிமா பாட்டை பத்தி பாடிக்கிட்டு இருக்கான்.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாள் எந்த நாளு, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால. இப்படி மந்திரம் சொல்லி இந்த கல்யாணம் நடந்து பொண்ணு மாப்பிள்ளையும் விளங்கவா? நலம் நலமறிய ஆவல், உன் நலம் நலமறிய ஆவல், நீ இங்கு சுகமே நான் அங்கு சுகமா.
எம்மாடி, இந்த பையன் மந்திரம் சொல்றது கேட்கவே காமெடியா இருக்கே. என்னைய மந்திரம் சொல்ல சொன்னா கூட நான் அழகா சொல்லுவேனே. இந்த விளங்காத கல்யாணத்துக்கு இந்த மந்திரமே போதும்.
ஐயோ கடவுளே, என் பிள்ளை வாழ்க்கையை இப்படி கெடுக்க பார்க்காலே பாதவதி. மைனி, இப்ப மாது நம்புதீங்களா? நான் உங்க பிள்ளைய கடத்தி வைக்கல.
மன்னிச்சிருங்க மைனி, நான் தான் உங்களை புரிஞ்சுக்கிடாம தப்பா நினைச்சிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க.
கண்டிப்பா நந்தினி திரும்பி வந்துருவா, நீங்க கவலைப்படாம இருங்கண்ணே.
பிள்ளை திரும்பி வந்துருவா சரிதான். நீங்க இந்த மொட்டையை கூட்டிட்டு போய் வச்சு என்ன செய்ய போறீங்க?
நீ வேற சொல்லி காட்டி கஷ்டப்படுத்தாத. இந்த மொட்டை மண்டை என் வீட்டில் இருப்பான்னு நினைச்சாலே எனக்கு வேதனையா இருக்கு.
அடியே மொட்டை, என் நந்தினி எங்க வச்சிருக்க?
வாங்க விஜய், உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். வாங்க வந்து உட்காருங்க.
நந்தினி எங்க இருக்கா? முதல்ல அவளை காட்டு.
விஜய் ஏன் நின்றுக்கிட்டே இருக்கீங்க? முதல்ல வந்து உட்காருங்க. இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்கல்ல, வந்து உட்காருங்க விஜய்.
நான் உன்னைய நம்ப மாட்டேன். நந்தினியை நான் முதல்ல பார்த்தே ஆகணும்.
வந்து உட்கார்ந்தீங்கன்னா நந்தினி உயிரோட இருப்பா. விஜய், இன்னைக்கு தான் உங்களை நான் முத முதல்ல நேரில் பார்க்கேன். நல்லா அழகா இருக்கீங்க, சிரிச்ச மூஞ்சா இருங்களேன்.
ஏண்டி இப்படி அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுக்க பார்க்க?
அடுத்தவங்க வாழ்க்கையை பத்தி யோசிச்சா என் வாழ்க்கை என்ன வருது? நான் சும்மா தானே இருந்தேன், உங்க அம்மா தானே கூட்டிட்டு வந்து தலையில பூ வச்சாங்க.
மண்டையில பூ வச்சாங்களா? பூ வைக்க இங்க மண்டையில என்ன இருக்கு?
அப்போ இப்படி மொட்டை மண்டையா இல்லை விஜய், மண்டையில விக்கு வச்சிருந்தேன். விக்கு மேலதான் உங்க அம்மா பூ வச்சாங்க. நல்ல போட்டோலாம் எடுத்து வச்சிருக்கேன், வீட்டில் இருக்கு. நீங்க இப்போ வீட்டுக்கு வருவீங்கல்ல, உங்கள்கிட்ட எல்லாத்தையும் காட்டுது என்ன?
ஏம்மா பாத்தியா, நீ செஞ்ச வேலைக்கு தான் இப்ப இப்படிலாம் ஆயிருக்கு.
விஜய் என்னை மன்னிச்சிருல, இப்படிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை.
என் வாழ்க்கையே நாசமா போக போகுது. இன்னமும் மன்னிப்பு கேட்டு என்ன செய்ய?
ஐயரே, அதான் மாப்பிள்ளை வந்தாச்சுல்ல, என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் மந்திரத்தை சொல்லிட்டு தாலி எடுத்து கொடுங்க.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா, அள்ளி அள்ளி கொடுத்தால் குறையாது, பள்ளி கொள்ள வாடி அழகே.
டிவில வர எல்லா பாட்டையும் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கானே, நல்ல சாமியாரெல்லாம் இருக்கா.
என்ன சாமியாரே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் தாலி எடுத்து கொடுங்க.
இந்தாங்க தம்பி, தாலி கட்டுங்க. நிறுத்துங்க, இந்த கல்யாணம் நடக்காது.
ஏங்க நீங்க வந்துட்டீங்களா? பச்சை மிளகா அது காரம் இல்ல, என் மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல, கோட்டு போட்ட மாமா நீ கோவப்படலாமா? என்ன மாமோய், உங்களை விட்டுட்டு கல்யாணம் பண்ணிடுவேன் நினைச்சு பயந்துட்டீங்களோ? நீங்க வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா அப்புறம் எப்படி தாலி கட்ட முடியும்? அதான் சீக்கிரம் கட்ட சொல்லிட்டேன். சரி, அதான் வந்துட்டீங்கல்ல, கூட நில்லுங்க.
ஆமா, இது ஒரு கல்யாணம், இதுக்கு நான் வரலன்னு ஒரு கேடு.
விஜய் சீக்கிரம் தாலி வாங்கி கட்டுங்க.
விஜய், நீ தாலி கட்ட வேண்டிய அவசியம் இல்லப்பா.
இப்ப என்ன சொல்லுதீங்கப்பா?
எல்லாரும் என் பின்னால பாருங்க.
அம்மா நான் வந்துட்டேன். என் தங்கமே வந்துட்டியாம்மா? உனக்கு ஒன்றும் ஆகல இல்ல? இல்லம்மா, எனக்கு ஒன்றும் ஆகல. அங்கிள் வந்து என்னை காப்பாத்திட்டாங்க. என்னமோ ஏதோன்னு பயந்து போயிட்டேன் டி, நீ இல்லாம தவிச்சு போயிட்டேன். உன்னை பார்த்த பிறகு எனக்கு உயிரே வந்திருக்கு. ஏம்மா எனக்கு ஒன்றும் இல்லம்மா, நான் நல்லா இருக்கேன்.
நந்தினி, உனக்கு ஒன்றும் ஆகலைல்ல? நல்லா இருக்கல்ல?
எனக்கு ஒன்றும் இல்லை விஜய், நான் நல்லா இருக்கேன். என் பிள்ளை திரும்ப வந்துட்டா. உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இளிச்சக்கா, அதான் பிள்ளை கிடைச்சிட்டால, இப்ப மாட்டு சிரிங்களே.
இவ்வளவு நேரம் நீங்க அழுதக்கா, இப்பந்தான் நீங்க இழிச்சக்கா.
நான் இவ்வளவு ஒளிச்சு வச்சிருந்த இடத்த யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதே, எப்படி கண்டுபிடிச்சு கூட்டு வந்தீங்க?
அங்கதான் நீ எங்க மாஸ்டர் பிளானையே புரிஞ்சுக்கிடல.
என்ன மாஸ்டர் பிளானு?
விஜய் நந்தினிக்காக வாங்கி கொடுத்த செயின் டாலர் இருக்குல்ல, அதுல ஒரு ஜிபிஎஸ் டிவைஸ் இருக்கு. அதை வச்சு தான் நாங்க ஈஸியா கண்டுபிடிச்சோம். நாங்க நேத்தே விஜய்கிட்ட பேசியிருந்தோம்னா நேத்தே நந்தினியை தூக்கியிருப்போம்.
நான் உன்னை கல்யாணம் பண்ணுவேன்னு நினைச்சியா மொட்டை மண்டை? என் உயிரே நந்தினி தான்.
எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாத்திட்டீங்க, என் கல்யாணத்தை கெடுத்துட்டீங்க.
ஏமாறுறதுக்குன்னே அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கு இந்த மொட்டை மண்டை. ஏற்கனவே இதே இடத்துல தான் பூ வச்சுட்டு ஏமாந்து போயிருக்கா. இப்போ கல்யாண குளத்துல வந்து உட்காந்து ஏமாந்துட்டு போறா. எல்லாம் உன் தலை விதி, என்னத்த சொல்ல.
நந்தினி, இனிமே நான் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன் நந்தினி. இனிமே உன் கூடயே தான் இருக்க போறேன்.
ஐயோ, நீங்க அமெரிக்காவுக்கு போக வேண்டாமா?
அமெரிக்காவுக்கு போனதும் போதும், நான் பட்டதும் போதும். இனிமே இங்க இருக்கிற பிசினஸை பார்த்துக்கிடுதேன். இப்போ நடக்க வேண்டியது நம்ம கல்யாணம் மட்டும்தான். இப்போ எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருங்கப்பா.
இந்த ஐயர் உட்காந்துருக்காரு, கையில தாலி இருக்கு. தாலியை கட்டி இப்பவுமே கல்யாணத்தை முடிச்சிருவோமா?
ஐயோ, இந்த ஆள் போலி சாமியாரு. இவர் கையால தாலி வாங்கி கொடுத்து பிள்ளைகள் வாழ்க்கை கெடுத்துறாதீங்க. ஒரு நல்ல சாமியாரை பாருங்க. ஐயர் பாவம், ரொம்ப நேரமா கையில தாலியை வச்சு நீட்டிக்கிட்டே இருக்காரு. யார் கழுத்துல கெட்டான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு போல. ஐயரே, நீங்க வேணா அந்த மொட்டை பிள்ளை கழுத்துல தாலி கட்டி விட்டுருங்க.
நான் ரெடி, இப்போ நீங்க ரெடியா? தாலி கட்ட நானும் தான் ரெடி. இப்போ கழுத்த நீட்ட நீங்க ரெடியா? தொடப்பக்கட்ட பிஞ்சிரும்.